எனது பெயர் சுரேஷ்குமார் அர்ச்சுதன்.
எந்த மூன்று பிள்ளைகளையும் நான் ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும்னு சொல்லி நான் இரவு பகலாக இந்த ஆட்டோ ஓடி முதல் லேம் மாசர் வச்சுருந்தேன். நான் தேங்காய் அதில் ஏற்றி பறித்து மற்றது ஆட்டோ ஓடி பெரிய கஷ்டப்பட்டேன். இப்போ
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுரேஷ்குமார் அர்ச்சுதன். நான் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற உயர்தர பரீட்சை பிரிவில் கணித பிரிவில் பரீட்சைக்கு தோற்றி மாவட்ட ரீதியில் முதல் நிலையையும் தேசிய மட்டத்தில் 83வது இடத்தையும் பெற்றுள்ளேன். எனது பரீட்சை பெறுபேறு 3A. நான் எனது ஆரம்ப கல்வியினை வந்து கிளி புன்னிராவி ஆத்தாக்கா பாடசாலையிலும் பின்னர் வந்து மூவிசோன் மகாவித்தியாலயத்திலும் கல்வி கற்றேன். பாடசாலையில் இணைந்த கணித பாடத்தை கற்பித்த பிரசன்ன ஆசிரியர்களுக்கும் மற்றது இரசாயனவியல் பாடத்தை கற்பித்த தர்சி ஆசிரியர்களுக்கும் மற்றும் பௌதிகவியல் பாடத்தை கற்பித்த தவசீலன் ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த ரிசல்ட் எடுப்பதற்கு காரணமாக இருந்த சூமில் கல்வி கற்பித்த குமரன் ஆசிரியர் அவர்கள் மற்றும் டயஸ் சார் மற்றும் செந்தில்ராஜ் சார் ஆகியோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற இதற்கு மேலதிகமாக நவரவன் சார் மற்றும் சதா சார் ஆகியோரிடம் நான் கல்வியற்றுள்ளேன். எனது பெறுபேறு எடுப்பதற்கு காரணமாக உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கு, எனது என்னுடைய பெற்றோருக்கும் மற்றும் பாடசாலையின் அதிபர் மற்றும் என கற்பித்த ஆசிரியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சிறு வயதிலிருந்து கணித பாடம் மிகவும் பிடிக்கும். அதனால் நான் ஏஎல்ல வந்து கணித பாடத்தை தெரிவு செய்து படித்தேன். மற்றும் எதிர்காலத்தில் வந்து எனக்கு ஒரு இன்ஜினியர் ஆகணுமென்ற ஒரு ஆசை. அதுக்காக எதிர்பார்த்து படித்தேன். அதே அளவு எதிர்பார்த்த அளவும் கிடைச்சிருக்கு. அதுக்கு கடவுளுக்கு நன்றி. வந்து ஒவ்வொரு நாளும் படிக்கிறத திரும்ப அந்தாண்டே படிக்கிறதோட மற்றும் அதிக அளவில் பேப்பர் செஞ்சு பார்க்குறதோடாக நல்ல பெறுபேறு பெறலாம்.
ரத்தினராசா சுரேஷ்குமார் ஆகிய நான் இலக்கம் 174 புன்னகை ராஜஸ்தானில் வசிக்கின்றேன். எனது மகன் அர்ச்சுதன் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் 3A பெற்று அகில இலங்கை 83வது ரேங்கையும் பெற்று visvamadu மகாவித்தியாலயத்துக்கும் எங்களுக்கும் பெருமையை தேடி தந்திருக்கின்றார். அதை விட்டு தரம் 1லிருந்து தரம் 13 வரைக்கும் கல்வி ஆசிரியர்கள், அதிபர்கள், பல அதிபர்களை சந்தித்திருப்பார், பல ஆசிரியர்களை சந்திருப்பார். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இவர் இனி மேற்கொண்டு இன்னும் நல்ல நிலைக்கு போவதற்கு எங்களுக்கு இதுக்குள்ள முக்கியமாக என்னென்னு சொன்னால், நாங்கள் எங்களோட கஷ்ட நிலையிலையும் இந்த பேங்குகளில் சிறு சேமிப்புகளை செய்து அவர்கள் அந்த கொப்பிகள் அதில் தந்து உதவினதும் அவர்களுக்கும் ஒரு நன்றி கடனாக தெரிவித்துக் கொள்ளுகிறோம். பிள்ளைய வந்து பெற்றோர் கவனமாக கண்காணிக்கணும். என்னென்னு சொன்னால், இப்போ நான் என்ன பொறுத்தவரையில் நான் சின்ன வயதில் அப்பா வளர்ந்தேன், 8 வயதில் அப்பா வளர்ந்தேன். நான் 14 வயதில் பள்ளிக்கூடம் போகிறது அரைவாசியாக இருக்கும், வேலைக்கு கூலியாக போய் என் சகோதரத்தை படிப்பிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நிறைவேறல. அது பிறகு என் அண்ணா சகோதரத்தின் அக்காண்ட பிள்ளைகள் இருக்கா பார்த்தேன்னா அதுவும் சரி வரையில்லை. எந்த 3 பிள்ளைகளையும் நான் ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும்னு சொல்லி நான் இரவு பகலாக இந்த ஆட்டோ ஓடி முதல் லேமாசர் வச்சுருந்தேன். நான் தேங்காய் இதில் ஏற்றி பறித்து மற்றது ஆட்டோவை ஓடி பெரிய கஷ்டப்பட்டேன். இப்போ தனியாக ஆட்டோவை வச்சு இந்த பிள்ளைகளை அந்தந்த டைமுக்கு ஏற்றணுண்டாக்காண்டி கூடுதலாக பிள்ளைகளுக்காண்டி சாப்பாடோ இல்லை வகுப்பு டைமுக்கு அந்த டியூஷன் அதெல்லாம் ஏற்றி இறக்குற அதில் கூடுதலான நான் அக்கறை காட்டியிருந்தேன். நான் அது ஊருக்கே தெரியும். எல்லோரும் என்ன இப்போ சொல்லி என்னென்னு சொன்னால், சுரேஷ் அண்ணன் உண்மையிலே சாதனை செய்துட்டாருன்னு சொல்லி எனக்கு ஒரு பாராட்டம் உண்டு. எல்லாருமே யார் யாரை இருந்தாலும் சொன்னாலும் உடனே என்ன கண்டோடனே அச்சுதண்டா அப்பா நீங்கள் தானோ. இன்றைக்கு கூட மீன் சந்தை போய்க்குள்ள ஒரு டீச்சர் கேட்டால் சாதிச்சிட்டியல். அதே மாதிரி இன்னொரு ஒரு நிறுவனத்தை இதில் வேலை செய்கிறாவ அவார்டா கண்டு கேட்டால் உங்களோட பிள்ளையாண்டு எனக்கு தெரியான்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் சரி, ஆனால் அவாக்கு எல்லாரையும் தெரியும். எந்த பிள்ளைன்றது வந்து இந்த வெளிப்படையாக கூடுதலாக அந்த அடிப்படையில் என்னென்னு சொன்னால், நான் பிள்ளைய ஆட்டோவை கொண்டே விடுறது, பிள்ளை வீட்டை வாரது, படிக்கிறது, டியூஷனுக்கு போகிறது, வாரது எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்கிறோம். எங்களுக்கு இப்போ அதான் என்னென்னு சொன்னால் கூடுதலான சந்தோஷம்தான் எங்களுக்கு. என்னென்னு சொன்னால் இவ்வளோதுக்கு இதாக கேட்கல எங்களோட பிள்ளை, அதாவது மற்ற வயமங்களை பார்த்து கொஞ்சம் அக்கறையாக மற்ற தங்களோட பிள்ளைகளையும் செய்தால் மேலும் மேலும் அவை முன்னேற்றத்தை காணலாம். அம்மாவும் யாராவது உழைச்சவா அம்மா நாங்கள் பண்ணுற கஷ்டம் கணக்கா. என்னென்னு சொன்னால் உண்மையிலே நான் 2014ஆம் ஆண்டு என் மகன் ஸ்காலர்ஷிப் எழுதினவர். சரியான எதிர்பார்ப்பில் இருந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்திலே ஃபஸ்ட் ரேங்க்லாம் இருந்தவர். இருந்த இடத்துல அவர் அந்த ஸ்காலர்ஷிப்பில் வந்து அவருக்கு அந்த ஃபஸ்ட் ரேங்க் கிடைக்கலன்றோடனே எங்களுக்கு சரியான தாக்கம் தான். ஆனால் அதை விட்டு எங்களோட அவர் மகன் என்ன செய்தாருன்னு சொன்னால், தான் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு அடிக்கணுமென்று சொல்லி அவரோட வைராக்கியத்தில் அவர் விடாப்பிடியாக தான் கஷ்டப்பட்டு நித்திரா முழிச்சு நல்லா நிலைக்கு வந்து 9 எடுத்தார். அதே போல் இப்போ 3 எடுத்து மாவட்ட ரீதியில் முதலாவதாக வந்திருக்கிறார். அப்போ அவருக்கு நாங்கள் இனி அவரை மேலும் மேலும் படிப்பிக்கிறதுக்கு நாங்கள் இன்னும் கஷ்டப்பட்டோ ஏதோ என்னமோ ஒரு கட்டத்தில் அவருக்கு அந்த பிள்ளைன்ற நிலையை நாங்கள் செய்வோம். சொன்னால் இப்போ அவன் டீச்சராக இருக்கிறபடியாக இது எங்களோட உழைப்பு கூடுதலாக பிள்ளைகளுக்குத்தான். அதே போல் மற்ற இன்னும் மற்ற ரெண்டு பேர் இருக்கணும், தம்பி ஒரு ஆள் இருக்கிறா, தங்கச்சி இருக்கிறா. எங்களுக்கு மூன்று பிள்ளைக்கும் எங்களோட கொள்கை அம்மா வேண்டானா அப்பா வேண்டானா பிள்ளைகளுக்கும் சொல்லி தான் இருக்கிறோம். மூன்று பேரும் படித்து நல்ல நிலைக்கு வந்தால் காணும். எங்களுக்கு இப்போ ஒரு சொத்து சுகம் பண்ணோன்னு தேவையில்லை, நீங்கள் நல்லா கல்வியை கற்று நல்லா வாங்க, உங்களுக்கு என்ன வேணுமென்றாலும் கேளுங்க இதுதான் சொல்லி நாங்கள் வளர்க்குறோம். வெளியில் கூடுதலாக விடுறே இல்லை, சைக்கிளில் கூட விட மாட்டோம். வெளியில் போகிறான்னு சொன்னால் கேப்பினோம், அங்கே போகணுமெண்டா அப்பா கூட்டிக் கொண்டு போங்கண்டோ இல்லை அம்மா கேப்பினோம். யாரோ ஒரு ஆள் உதவியோட கூடுதலாக போகும்.